அப்பா எப்போது இந்த இடியாப்பத்தை பற்ற விடுவீங்களோ தெரில எனக்கும் இடியா போட்டு மொதல் கொலா வாங்க வேணா கொலா தின்னு பாருங்க கொஞ்ச நாச்சு இடியாப்பந்தான் வேணுமா சரி ஒழுங்க நாளைக்கெல்லாம் இடியாப்பம் போட்டு கொண்டு வந்து இங்கே நான் சரியா அதனால நம்ம நம்மளால் கூப்பிட்டுருமா கூப்பிடுமா அது வேற இருக்கா சரி ஒழுங்க சண்டைக்கு வந்துடாதீங்க நான் யாரால கூப்பிடுவா மரியாதையா கூப்பிடு மரியாதையை நான் கூப்பிட்டுறேன் சித்தாட்ட கிடைக்கிட்டு

இவ்வளோ சின்ன எப்படி இருக்கு கொஞ்சம் வைப்பா செல்வா எங்கடா நான் கட்டி காத்த கோட்டை போய் கிடக்கிறா சின்ன பொண்ணு நல்லா இருக்கா இவங்க ஆத்தா வீட்டுல படுத்துருக்கா அத்தமட்டும் போதும் மாமி ஏ மச்சோ மாமி அரையன தொக்கு மாமி கம்பு பெரிந்தடாடாடா தூக்குங்க கம்பு தூக்குங்க தூக்குவா துக்குவா அடிச்சு மூஞ்சி மொறல பேத்து புடிேன் பேத்து ஏ சின்ன மச்சான் சவத்த மச்சான் உள்ளே உள்ள சின்ன மச்சான் உள்ளே உள்ள அலை சவத்த மச்சான் உள்ளே

ஆளையும் மண்டை சை சை பே இது டான்ஸா மைக் ஸ்டாண்டர்டா அக்காலி இவன் பப்புனா காலியா மைக் எழுத்தடா இவன் என்ன எலுக்கி கப்புடி சின்னதா இருக்குமானே நீ வேணா வந்து சூப்பர் வெள்ளக்க பிஞ்சிரு உனக்கு ஏய் கப்புடி சீஸ்டா பெருசா இருக்கு இப்படி எறும்பு ஸ்வீட்டுக்கு நல்லது ஏய் என்ன பேசுற என்ன சொல்ல வர நீங்க என்ன சொல்ல வர்றீங்க என்ன செஞ்சிருவே நீங்க என்ன செய்வீங்க ஆங்க படம் பார்த்துட்டு வேற ஆங்கில செய்வோம் என்ன பேசுது தமிழ் பேசுது வாயில பேசுது என்ன பேசுற என்ன படம் பாக்குது போய முதல்ல ஆறு மூச்சு மோரை பாரு அறிவு இருக்கா சூர் இருக்கா சொன்ன இருக்கா வெக்க இருக்கா கோத்தா குண்டாம இது ஒண்ணும் கிடையாது இந்த பிள்ளை படிக்கிற வீட்டு பாடம் நான் ஒரு கதை சொன்ன தம்பி எல்லாம் பாம்பு யானைய அணிலி செஞ்சது இதாண்டா ரொம்ப வலிக்குதா முதுவா செய்யவா நான் தான் யானை

மாடு செனக்கு அலையுது ஐ லவ் லவ் மருதமணே நீ மருதமணி மருதன்னு கூப்பிடுற அவன் உள்ள மாத்திரை போட்டிருக்கேன் வயகரா அந்த ஓஸ்தா என் கப்ளிங் கண்டு டச் எங்கட்ட ரெண்டு வேற என பொறுக்க செஞ்சா சரி நான் நீங்க போடுற அந்த குஞ்ச வளத்துக்கிறேன் கிளி குண்டுல சும்மா போயா போதியே போயா என்ன பார்த்தா எரிச்சமே வருது போயா முதல்ல எரிச்சல இருந்தா லேசா கிரீம் தடவு இங்க வா பம்பாணி சாக போற பாரு பெண்ட பாரு நீ அங்க பாரு இங்க பாருன்னு சொல்ற என்னயா கலந்து பாரு என்ன அது பா ஏய் எது கத்துன மே நான் என்ன பண்ணேன் அவங்க ஒரு போடு போறதுக்காக கத்துறாங்க ஏனா தாத்தா ஏய் ரெண்டு தடவை அடிச்சிட்டு கிண்ணனும் மண்டைக்கு ஏறு ஏய் ஏறறதா மூட்டை உள்ள போ யாரும் வந்து வர சொல்லி முதல்ல ஏய் முண்டை ஏய் வா முண்டை

இந்த நகைச்சுவை சொல்கிறதுனால உன்னை ரசிக்கிறா தவறே அக்கா தங்கச்சி அனைவருமே எதோ முகோரக்கிட்ட கொஞ்சம் பலிச்சின்னு இருக்காங்களா பார்க்குறாங்க உட்காந்து எதத்தை பேச விடாத்த நான் உன்னை எதாவது சொன்னேன்னா ஏன் சொல்லு நீ சொல்லு ஆனால் ஆனால் என் நான் சிங்கங்கள் என் தமிழே தமிழே கட்டுன மனைவியை தவிர மாற்று பெண்களை பூரா அக்கா தங்கச்சியை தான் பாப்பா சும்மா கத்துறதுனால உங்களை ஒண்ணுமே இல்லை நம்பணும் ஆ சத்யம்மா நம்புடியாரு ஏஞ்சுவா எல்லாம் ஏஞ்சுவா வேறு கப்பிளிங் பார்க்காதாரெல்லாம் ஏஞ்சுவா உருட்டு விட்டு மாதிரில இருந்த ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த சட்டிய கழட்டிட்டேன் தம்பி வேணாம் தம்பி ஏய் நமக்கு இன்னும் முப்பது செல்லா உட்கார வர்றேன் கொம்பை வர்றேன் எங்க அண்ணன் சரவணன் நினைக்கிறது மாடு சுத்து மாடா இருந்தா கண்டிப்பா பீரோலு சைக்கிள் போடுவோம்ப்பா மாடு சுத்துறேன்னா அண்டாடுறேன் சூப்பர் சூப்பர் நொறுக்குது